ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம பிரதரோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய இப்போ டெவலப்மெண்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பேரில் வந்து செயற்கையான போலி முகங்களோட நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது இயற்கையை மதிக்காமல் வெளிநாட்டு முகத்தில் வந்து நம்மளுடைய நாடு, நம்மன்ட்டில் பொதுவாக உலகமே வந்து மாறிட்டு இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் அடிப்படை வந்து இயற்கை தான். இயற்கை இல்லாமல் நமக்கு வந்து எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். விவசாயம், விவசாயிகள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதை நாம் வந்து மறந்துடக்கூடாது. இந்த சம்மர் டைமில் வந்து இந்த மாதிரி நமக்கு லீவ் கிடைக்கும் போதும் மற்ற நாட்கள்லையும் ஒவ்வொரு நாளும் டைம் கிடைக்கும் போது நம்ம வந்து விவசாயத்துடைய முன்னேற்றத்துக்காக வேண்டி நம்ம இளைஞர்கள் வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கணும். அழிந்து வரக்கூடிய அந்த எல்லா பாரம்பரிய தொழில்கள், நம்ம விவசாயம் எல்லாத்தையுமே நல்லா ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி இயற்கையான இடங்களுக்கு வந்து நிறைய புதுவிதமான செடிகள் எல்லாத்தையுமே நட்டு வச்சு நம்மளுடைய குளோபல் வார்மிங்கை வந்து நம்ம வந்து குறைக்கணும். அது மட்டும் இல்லாமல் செயற்கை விவசாயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பயோ ஃபெர்டிலைசர், அதாவது பயோ ஃபெர்டிலைசர் சொல்ல முடியாது, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறத குறைச்சிட்டு நம்ம இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஊக்கம் அளிக்கணும். அடுத்து அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்து டெவலப் பண்ணணும். ஸோ இயற்கையாக இந்த கிணறு, வயல், தோட்டம் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆரோக்கியம் தான் என்றைக்குமே கிடைக்கும் வாழ்க்கையில். நமக்கு வந்து நோய் வராது. அதனால் எப்போதுமே நாம் இயற்கையே நாடணும் அப்படிங்கிற கான்செப்டோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறோம். நன்றி.